நாம் உயிர் வாழணும் அப்படிங்கிறத விட ஆரோக்கியமாக உயிர் வாழணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த உலகத்தில் விலை கொடுத்து வாங்க முடியாத ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆரோக்கியம் மட்டும்தான். ஸோ அதில் நாம் கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். Hi friends, welcome to Krish 2021 live to the way. இந்த பாக்கெட்டில் இருக்கக்கூடிய தின்பண்டங்கள் நம்மளுடைய உடம்புக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பற்றி மட்டும்தாங்க நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய வேலையை வந்து சுலபமாக்குறதுக்கு தாங்க இந்த மிக்சி, கிரைண்டரு, வாஷிங் மிஷின், அதுக்கப்புறமா ஒரு இடத்துக்கு ஈஸியாக ரீச் ஆகணும் அப்படின்னா இந்த வண்டி வாகனங்கள், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறது வந்து ரொம்பவே நல்லதா அப்படின்னு கேட்டால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லது அப்படின்ட்டு ஒரு வாதம் போயிட்டு இருக்கோம், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கெட்டது அப்படின்ட்டு ஒரு வாதம் போயிட்டு இருக்கோம். ஸோ அது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மக்களுடைய வேலையை வந்து எளிதாக்குறதுக்கு வந்து அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது வந்து உண்மைதாங்க. ஸோ முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் அப்படின்னு ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. அம்மியில் வந்து அரைக்கிறது, உரலில் வந்து ஆட்டுறது, இந்த மாதிரி. பட் இப்போது நாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துறதுக்காக வேலையில் வந்து வேலைகளையெல்லாம் சுலபமாக வந்து முடிக்கிறது மாதிரியான இந்த திங்ஸில் வந்து நம்ம முடிச்சுட்டு அதுக்கப்புறமா யோகா, மெடிடேஷன், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ், இந்த மாதிரி நம்மளுடைய உடம்பை வந்து நாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் போய்கிட்டு தாங்க இருக்குது. கண்டிப்பாக அதுதான் உண்மை. ஸோ இது எல்லாம் வேலைப்பளுவை குறைக்கிறதுக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வேலைக்கு போகிற அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறதுனால இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. அதுதாங்க. ஸோ ஆல்ரெடி நான் வந்து ஒரு பதிவு வந்து சொல்லியிருந்தேன், உங்களுடைய சோம்பேறித்தனம் தான் இன்னொருத்தருடைய வருமானம் அப்படிங்கிறது. அதுக்கு வந்து நிறையவே சப்போர்ட் பண்ணீங்க. பட் அதில் ரெண்டு பேர் வந்து ரெண்டு விதமாக வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வந்து நாம் அதுக்கு அடுத்ததாக நாம் வந்து பார்க்கலாம். ஸோ இங்கே பாக்கெட் ஃபுட் வந்து நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். ஸோ எல்லாருமே உங்களுடைய வீடை வந்து ஜஸ்ட் வந்து யோசித்து பாருங்க. உங்கள் கிச்சனில் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஃபுட்டு வந்து எத்தனை நாளைக்கு நல்லதாக இருக்கும், அதாவது ஃப்ரிட்ஜில் ஒன்றுமே வைக்காமல் வெளியில் வைக்கும்போது எத்தனை நாள் வந்து நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து கொஞ்சமாக ஒரு ரியலைஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் அல்லது 2 நாளுக்கு மேலே எந்த ஒரு ஃபுட்டுமே நல்லா இருக்கிறதுக்கு 100% வந்து சான்ஸ் வந்து கிடையவே செய்யாது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து சில பொருட்களை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், சில ஃபுட்டை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம், சில ஃபுட்டை வந்து ஸ்டோர் பண்ணி சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு சொன்னாலும் ஒரு சில ஃபுட்டை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நாம் வந்து சாப்பிடும்போது கூட அது கூட நமக்கு வந்து ஃபுட் பாய்சன் வந்து ஏற்படுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. நிறைய பேர் கண்டிப்பாக இதை வந்து உணர்ந்திருப்பீங்க. பட் நாம் கடைகளில் இந்த பாக்கெட்டில் அடைச்சி வச்சிருக்கிற இந்த ஃபுட்டெல்லாம் என்னைக்கு தயாரிக்கிறாங்க, என்னைக்கு நாம் வாங்கி அதை சாப்பிட்றோம், எது வரைக்கும் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் டேட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் அனலைஸ் பண்ணி பாருங்க. இதில் நீங்கள் சாப்பிட்றதுக்கோ எதுக்குமே நான் வந்து தடை வந்து விதிக்கவே இல்லை. ஜஸ்ட் நீங்கள் வந்து உங்களையே நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணிக்கிட்டால் மட்டும் போதும். அதில் அந்த ப்ராடக்ட் வந்து எவ்வளவு நாள் கெடாமல் இருக்கிறது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து திங்க் பண்ணி பாருங்க. நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய ஒரு பொருள் 1 or 2 டேஸில் அது வந்து கெட்டு போகுது. பட் இந்த பாக்கெட்லேயா இருக்கட்டும், இந்த பாட்டில்லையா இருக்கட்டும், இருக்கிற எதுவுமே நிறைய நாள் வந்து அதை வந்து வச்சு வச்சு நாம் வந்து சாப்பிடலாம், கெட்டே போகாது. பட் அது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு வந்து கெடாமல் அது அப்படியே இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத மட்டும் நாம் வந்து அனலைஸ் பண்ணிக்கிட்டாலே கண்டிப்பாக அந்த மாதிரியான ஃபுட் ஐட்டமை வந்து நம்ம வந்து வாங்கி சாப்பிடவே மாட்டோம். ஒரு நிமிஷம் அதை வந்து வாங்கி சாப்பிட்டதுக்கு முன்னாடி இது உங்களுடைய உடம்புக்கு நல்லது பண்ணுதா கெட்டது பண்ணுதா அப்படிங்கிறத மட்டுமே நாம் வந்து அனலைஸ் பண்ணிக்கணும். அப்படி அனலைஸ் பண்ணும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக அதை வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ண முடியுமான்னு கேட்டால் முடியவே செய்யாது. ஏன்னா நிறைய பேர் வந்து அதுக்கு ரொம்பவே அடிமையாகி அடிக்ட் ஆகி இருப்பாங்க. அது வந்து முடியாத காரியம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ இந்த நூடுல்ஸ் இந்த மாதிரியான திங்ஸை கூட வாங்கி சாப்பிடும்போது 1 or 3 months வந்து அதுக்கு மேலே இருக்கிற அந்த மெழுகு வந்து நம்ம உடம்புல இருந்து போகிறதுக்கே ஆகும் அப்படின்னுட்டுன்னு கூட சொல்லிக்கிட்டே வர்றாங்க. நம்ம சோசியல் மீடியாவில் ஓப்பன் பண்ணும்போது இது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய் அப்படின்னுட்டுனே நம்மளால யூகிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் தாங்க இருக்கிறோம். பட் அதே மாதிரி தான் இந்த மைதா அப்படிங்கிறதும் உடம்புல இருந்து வெளியில போகிறதுக்கு அட்லீஸ்ட் 1 month இது வந்து கண்டிப்பாக எடுத்துக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. பட் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட் ஃபுட்டை தான் நைட் டைமில் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெவியான ஃபுட்டை தான் நைட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு சுச்சுவேஷன், அதாவது ட்ரெண்டிங். அதை கூட ஒரு ஷூட் எடுத்து ஒரு சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணும்போது மக்கள் வந்து ஏதோ அதுதான் நல்லது அப்படிங்கிறத தேடியே போகிறாங்க. யாருமே இது நம்மளுடைய உடம்புக்கு நல்லது பண்ணுதா கெட்டது பண்ணுதா அப்படிங்கிறத யூகிக்கவே கிடையாது. ஸோ ஜஸ்ட் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி அந்த டைம் தான் மாவு வந்து பிசைஞ்சு நாம் வந்து உருட்டி நாம் வந்து சுடுவோம். ஸோ நம்ம வீட்டில் நாம் பண்ணக்கூடிய சப்பாத்தியை உருட்டி வச்சுட்டு ஒரு பாக்கெட்டில் அடைச்சி வச்சுட்டு அதை மறுநாள் எடுக்கும் போதே அது கண்டிப்பாக நாசமாகி தான் இருக்கும், அது வந்து கெட்டு போயிருக்கும். ஸோ ஜஸ்ட் வந்து திங்க் பண்ணி பாருங்க, இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நாம் வந்து வாங்கி யூஸ் பண்ணலாமா, யூஸ் பண்ணக்கூடாதா, அது நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது எந்த அளவுக்கு அது வந்து கெடுதலை வந்து விளைவிக்கும் அப்படிங்கிறத ஜஸ்ட் நாம் வந்து யோசித்து பார்த்தாலே கண்டிப்பாக இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நாம் இதையும் விலை கொடுத்து வாங்கி அதுக்கப்புறமா நம்மளுடைய நோயை தீர்க்கிறதுக்கு இன்னும் காசை கொடுத்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் நம்மளுடைய வாழ்நாளே இந்த நோய் நோய் அப்படிங்கிறதுலையே நாம் வந்து உடஞ்சி தாங்க போவோம். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஜஸ்ட் ஒரு ஆல்ரெடி நான் போட்ட வீடியோவில் உங்களுடைய சோம்பேறித்தனம் தான் இன்னொருத்தருடைய வருமானம் அப்படின்ட்டு நிறைய பேர் அதுக்கு வந்து ஆதரிச்சிருந்தாலும் அதில் ஒரு ரெண்டு பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாரோட கண்டென்ட்டையோ எடுத்து காப்பி பண்ணுறீங்க அப்படின்ட்டுன்னு. சரி, ஒருவேளை யாராவது இந்த கண்டென்ட்டை போட்டிருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நானும் அவங்க கிட்ட ஹூஸ் கண்டென்ட் அப்படின்னுட்டுன்னு கேட்டேன். ஸோ தெரியல, பட் நீங்கள் எதையோ காப்பி பண்ணி தான் போடுறீங்க, யாரோட கண்டென்ட்டையோ எடுத்து தான் போடுறீங்க அப்படின்னுட்டுன்னு. ஸோ தயவு செய்து இந்த மாதிரியான வார்த்தைகளை வந்து பேசவே செய்யாதுங்க. இது என்ன கமெண்டுக்கு ரிப்ளை கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டால், நம்ம வந்து சில கமெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்டிப்பாக அதை வந்து இக்னோர் பண்ணிக்கணும். சில கமெண்ட் அப்படியே பார்த்துட்டு வந்து நம்ம விட்டுறது வந்து ஒரு சகஜமான விஷயம்தான். ஸோ இந்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா என்னை வந்து ரொம்பவே பாதிக்கலை. சரி, உனக்கே தெரியாமல் நீயே பேசிக்கிட்டு இருக்க, இதனால உனக்கும் பிரயோஜனம் கிடையாது எனக்கும் பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு விட்டுட்டேன். பட் அதில் ஒரு லேடி வந்து ரொம்பவே ஒரு பெரிய பேராகிராஃபாகவே அவங்க வந்து கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. இப்படி எல்லாமே ஹேர் ஆயிலாக இருக்கட்டும், நான் வந்து அதில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தது ஒரு ஹேர் ஆயிலை பற்றி மட்டும்தான் நான் வந்து அதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஹேர் ஆயிலாக இருக்கட்டும், ஹார்லிக்ஸாக இருக்கட்டும், பூஸ்டாக இருக்கட்டும், காம்ப்ளானாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா எல்லா ப்ராடக்ட்டையுமே கொஞ்சம் கொஞ்சம் லிஸ்ட் வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. இது எல்லாத்தையுமே வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி நாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா எப்படி வேலைக்கு போகிறது அப்படிங்கிறத வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் என்ன எல்லாமே வீட்டிலே தான் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டீங்களா அப்படின்னுட்டுன்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக ஒரு சில விஷயங்களை வந்து நாம் வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். எல்லாமே நம்மளால் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பட் 1 or 2 things வந்து நாம் வெளியில இருந்து நம்ம வந்து வாங்குறது மாதிரி தான் இருக்கும். பட் இது நமக்கு உடம்புக்கு கெடுதல் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவாய்ட் பண்ணுறதுல வந்து எந்த ஒரு தவறுமே கிடையாது. அந்த மாதிரியான விஷயங்களை தாங்க நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் வந்து பதில் கொடுத்துடலாம். ஸோ எப்போவுமே சொல்கிறாங்க ஹார்லிக்ஸுக்கும் சரி காம்ப்ளான் இந்த மாதிரியான ஃபுட் ப்ராடக்ட்ஸுக்கு எல்லாமே பெரிய பெரிய அட்வர்டைஸ் வந்தாலும் ஒரு பக்கம் ஒரு வாதம் போய்கிட்டே தான் இருக்குது, இது எல்லாம் நல்லதே கிடையாது, கெட்டது தான் அப்படின்னுட்டுன்னு. பட் பார்த்தீங்கன்னா எதுக்காக நீங்கள் வந்து ஓடி ஓடி உழைக்கிறீங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்தை நான் ரொம்பவே சந்தோஷமாக தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு சொன்னாங்க, எல்லாத்தையுமே வீட்டில் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தா எப்போ வேலைக்கு போகிறது அப்படிங்கிறது. வேலைக்கு நீங்கள் எதுக்காக போறீங்க அப்படிங்கிறத ஜஸ்ட் யூகிச்சு பாருங்க. நம்மளுடைய வருமானத்துக்காக. அந்த வருமானம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பசியை வந்து தீர்க்கிறதுக்காகத்தான். ஃபர்ஸ்ட் எல்லாருமே ஓடி ஓடி உழைக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய வயிற்று பசியை வந்து போக்குறதுக்காக. இதை வந்து யாராலையுமே மறக்க முடியாது. அதுக்கப்புறமா தான் நம்மளுடைய ஆசைகளுக்காக இருக்கட்டும், இல்லது பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சில நொடிகளில் நாம் விழுந்திருப்போம், அதுக்காக நாம் கடன் வாங்கியிருப்போம். ஸோ அதை வந்து கட்டுறதுக்காக மட்டும்தான் நாம் வந்து உழைச்சிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ எல்லா பொருட்களையும் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு கெடுதல் விளைவிக்குது அப்படிங்கிறதையும் அறிஞ்சு நாம் அந்த பொருளை விலை கொடுத்து வாங்கி இந்த மாதிரி ஓடோடி உழைச்சி எந்த பிரயோஜனமுமே கிடையாது. கண்டிப்பாக எல்லாருமே இதை புரிஞ்சிருப்பீங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஸோ எந்த ஒரு பாக்கெட் ஃபுட்டை நம்ம அப்படியே வாங்கி சாப்பிட்றதா இருக்கட்டும், நம்மளுடைய கண்ணை வந்து கவரக்கூடிய இந்த கலர் கலராக இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கடைகள்லையுமே இந்த கலர் கலராக பச்சை, மஞ்சள், சிகப்பு அப்படின்ட்டுன்னு சிக்கன் நாம வீட்டில் பொரிச்சா அது ஒரு கலரில் இருக்கும். அதே இது ஹோட்டலில் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வருமா அப்படின்னு கேட்டாலே கொஞ்சம் டவுட்டாக தாங்க இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் எல்லாமே ஃபுட் கலர் தான் யூஸ் பண்ணுறாங்க. இது நம்மளுடைய உடம்புக்கு நல்லதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ எப்போதுமே ஆரோக்கியமான உணவு வகைகளை எடுத்துக்கோங்க. இந்த பேக்கெட்டில் அடைச்சி வச்சிருக்கிறது நல்லதா அப்படின்ட்டு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டில் நீங்கள் வைக்கக்கூடிய ஃபுட் எவ்வளவு நாள் கெடாமல் இருக்கும். பட் அதே ஃபுட்டு வெளியிலேருந்து நாம் வாங்கும்போது அந்த பேக்கெட்டில் இருக்கிறது எவ்வளவு நாள் கெடாமல் இருக்குது, அதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத மட்டும் நாம் யூகிச்சு பார்த்தாலே அதை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் வாங்குறதுக்கு அவாய்ட் பண்ணிப்போம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த கண்டென்ட் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸுக்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சு, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நினச்சிங்கன்னா இந்த கண்டென்ட்டை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.